அன்பான காலை வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய நிகழ்ச்சிக்கு, அதாவது நம்ம தியான நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லோரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து நாம வந்து ரெகுலராக வந்து Meditation பண்றோம். பண்றதுக்கு அப்புறமா வந்து ஒரு பிரேக் அவுட் ரூம் அப்படின்றது இன்னைக்கு இருக்க போகிறது. அந்த பிரேக் அவுட் ரூம்ல என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதே மாதிரிதான் இருக்க போறோம். ஒரு வந்து 50 பேர் 60 பேர் ஒரு ரூம்குள்ள, இன்னொருத்தர் வந்து ஒரு 40 பேர், அந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு ரூமாக பிரிய போறோம். அந்த பிரியும்போது நீங்க வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, இல்லை ஏதாவது கேள்விகள் கேட்கலாம், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா அதையெல்லாம் வந்து நீங்க வந்து தயக்கம் இல்லாம கேட்கலாம். அது கேட்கும்போது நமக்கு வந்து அது என்ன சொல்றது, நீங்களும் பேசலாம் நாமளும் பேசலாம், அப்படி ஒரு ஃப்ரீயாக ஒரு ஒரு பழகுற மாதிரி அப்படி இருக்கலாம். ஏன்னா நீங்களும் வந்து என்ன உங்களுக்கு தோன்றதோ அதை டைரக்டாக பேசலாம், தயக்கமே எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி நானும் ரத்னவேல் சார் ரெண்டு பேருமே இருப்போம். நாங்க ரெண்டு பேருமே வந்து உங்ககிட்ட வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து பேசலாம். என்ன டவுட்ஸ் இருக்கோ எது இருக்கோ அதை வந்து நம்ம அழகா கிளியர் பண்ணலாம். அதனால அந்த மாதிரி ஒரு ரூம் வந்து நமக்கு வந்து இந்த இன்னைக்கு நடக்க போறது. அதனால வந்து உங்களுக்கு என்னென்னலாம் நீங்க ஷேர் பண்ணணுமோ, என்னதெல்லாம் நீங்க கேட்கணுமோ அதெல்லாம் வந்து நீங்க ரெடியா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, அதுல வந்து மத்தவங்க வந்து சில பேர் வந்து உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குங்கிறது விலாவாரியாக சொல்லும் போது நமக்கு அதோட பலனும் கிடைக்கிறது. நம்ம இப்ப நிறைய வீடியோஸ் பார்த்தோம். இப்ப கூட அந்த சின்ன பையன் எவ்வளவு அழகா சொல்றான், அதாவது தியானத்துல என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறதே வந்து அவ்வளோ அழகா அந்த பையன் வந்து சொல்றான். அந்த மாதிரி வந்து நமக்கு எல்லாருமே மற்றவங்களும் சொல்லும் போது நமக்கு தியானத்தோட அனுபவங்கள் இன்னும் நிறைய கேட்கலாம், இன்னும் நிறைய நமக்கு புரியலாம். அதனால இன்னைக்கு வந்து முதல்ல நம்ம வழக்கமான ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் என்ன தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெகுலரான ஒரு மெடிடேஷனுக்கு போயிட்டு அதுக்கு அப்புறமாக வந்து நம்ம வந்து பிரேக் அவுட் ரூம் அப்படிங்கிற இணையில வந்து நம்ம ஜாயின் பண்ண போறோம். இப்ப வந்து இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து மனநலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தியானமானது நமக்கு தேவையான இல்லைன்னா ரொம்ப சிறப்பான வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்குது. அதாவது ஒரு சிறப்பாக நமக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து இந்த மனநலமானது நமக்கு கிடைக்கிறது நாம இந்த தியானத்தை பண்ணும்போது. அதனால தியானம் பண்ணும்போது இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணோம், வந்து உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். உடல் எப்படி எல்லாம் மாறுது, உடல்ல வந்து எந்தெந்த மாதிரி வந்து மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதாவது நம்ம பார்த்தா நல்லா தூக்கம் வரும், நல்லா சாப்பிடுவோம், அனாவசியமா வந்து தேவையில்லாம உணவை உண்ண மாட்டோம், நமக்கு தேவையான ஆற்றல் நமக்கு உடம்புல கிடைக்குது. அந்த அந்த சின்ன பையன் சொல்ல மாதிரி அந்த வந்து பிரபஞ்ச ஒன்னத்தோட சக்தி, அதாவது வந்து காஸ்மிக் பவர் அப்படிங்கிறது நமக்கு உள்ள போறது, இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அது நம்மளை எப்படி வழி நடத்துது உடம்பு வழியாக அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் மனம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். எப்படி நமது மன நலம் இல்லைன்னா மன வளம் வந்து இந்த தியானத்தால பெருகுகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து உடலும் இருக்கு, மனமும் இருக்கு. உடலை வந்து நாம வந்து பார்க்க முடியுது, மனத்தை வந்து நம்மளால பார்க்க முடியல. ஆனா அந்த மனம்தான் நம்மளை கண்டிப்பாக நடத்தி வைக்கிறது. மனம் எப்படி சொல்லுகிறதோ அது மாதிரிதான் நாம நடக்கிறோம். நமக்குன்னு ஒரு தனியாக வழி இருக்கான்னு கேட்டா கிடையாது. மனம் என்ன சொல்றதோ அதை வந்து இந்த உடம்பானது வந்து செய்யுது. அப்படிதான் நம்ம வாழ்க்கை நடந்துகிட்டு வருது. இப்ப வந்து இந்த மனத்தை வந்து நம்ம வந்து நல்லா ஃபிட்டா, நல்லா அப்படி ஒரு நம்ம ஒரு அழகா அப்படி வந்து நமக்கு வந்து சுவிட்ச் போட்டா ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரி. இப்ப நம்ம வந்து கொஞ்சம் இப்ப வந்து முன்னையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், இந்த பழைய காலத்து டியூப் லைட் இருக்கு. நம்மளே கூட சில பேர் சொல்லுவாங்க, சரியா புரிஞ்சிக்கலன்னா நீ சரியான டியூப் லைட்டு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த டியூப் லைட் போட்டீங்கன்னா, அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு 15-20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ போட்டீங்கன்னா அது கொஞ்ச நேரம் அப்படி மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு சொல்லி மினுக்கும். அதுக்கப்புறமா தான் அது வந்து எரிய ஆரம்பிக்கும். ஆனா இப்ப நம்ம பாக்குறது வந்து லேட்டஸ்டான எல்இடி. இப்படி சுவிட்சை போட்டீங்கன்னா உடனேவே வந்து அதே டியூப் லைட்ல மாற்றங்கள் வந்து சுவிட்சை போட்டீங்கன்னா உடனே வந்து லைட் வருது. அது மட்டும் இல்ல, அந்த லைட் ஆனது வந்து இன்னும் நமக்கு அதிகமான ஒளியை தருது. அதே டியூப் லைட்னா, ஆனா அதுல பல வகையான மாற்றங்கள் வந்திருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய இந்த எல்இடி டியூபை வந்து நம்ம போடுறோம். ஆனா இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷமோ அது இன்னும் கொஞ்சம் இதுலயே இம்ப்ரூவ்மெண்ட் வரக்கூடிய எல்இடிஸும் வரலாம், டியூப் லைட்ஸும் வரலாம். ஆனால் நம்ம வந்து பழைய டியூப் லைட்டாவே இருக்கிறனா சொன்னோம்னா நமக்கு இந்த காலத்துக்கு ஒத்து வருமா? ஒத்து வராது மட்டும் இல்ல, கடையிலயும் கிடைக்காது, அது வந்து நமக்கு ப்ரொடக்ஷன்லயும் கிடைக்காது. அந்த மாதிரி நம்ம மனமானது வந்து நல்லா அப்படி ஸ்விட்சா போட்டோம்னா அப்படி காலையில எழுந்திருக்கும் போதே நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு கவனப்போட நல்ல ஒரு ஃபோக்கஸோட எழுந்ததுன்னா அந்த மனம் நல்ல மனம், நல்ல ஒரு வளமான மனம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து நம்ம மனமும் சொல்றோம், மூளையும் சொல்றோம், இது என்ன வந்து உறவு ரெண்டுத்துக்கும் அப்படின்னு இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு புஸ்தகத்துல வந்து அவர் ரொம்ப அழகா சொல்றார். மைண்ட் டு மேட்டர் அப்படிங்கிற புஸ்தகத்துல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மனம் வந்து தனியாக இருக்கு, ஆனா மனமும் இந்த மூளையும் ரொம்ப இணைப்பிரியா நண்பர்கள். எப்ப பாரு அவங்க சேர்ந்து இருப்பாங்க. மனமானது என்ன பண்ணுதுன்னா இந்த மூளைய வந்து யூஸ் பண்ணிக்குது, மூளைய உபயோகிச்சு வேலைய பண்ண வைக்குது. இது வந்து மனம் வந்து மூளைய உபயோகிக்குது, உபயோகித்து அந்த மூளை வழியா என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறது. அதனால மனமும் மூளையும் ரொம்ப ரொம்ப உறவானவர்கள், அவங்க தனியா நம்ம பிரிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க அதை கேட்டுப்பாங்க. அடுத்தது என்னன்னா மனமானது எது என்ன சொல்லுதோ மூளையானது அதை வந்து அப்படி செய்யும். ஏன் எதுக்குங்கிற கொஸ்டின் கிடையாது. மனம் சொல்லுச்சுன்னா மூளை கேட்டுட்டு அது என்ன சொல்றதோ அதை அப்படியே செயல்பட வைக்குது.
இது ரெண்டாவது உறவு. மூணாவது என்னன்னா, மனம் வந்து மூளையை மாத்த முடியும். மனம் வந்து மூளையை மாத்த முடியும். ஆனா மூளையால வந்து வேற எதையும் மாத்த முடியாது. மூளையால மனசை மாத்தணுமா? முடியாது. மனம் என்ன வந்து மூளைய மாத்த முடியும். அதனாலதான் வந்து மூளை வந்து நமக்கு வந்து சில சமயம் என்ன வேலை பண்ணாலும் மூளை வந்து நமக்கு ஒண்ணு இதை பண்ணாத போ அப்படின்னு எல்லாம் சொல்லாது. சொல்லக்கூடியது நமது மனதுதான் சொல்லும். இதை ஏன் பண்ற, எதுக்கு பண்ற, சரியா இல்லையே அப்படிங்கிறது நம்ம மனம் சொல்லும். ஆனா நமது மூளையானது சொல்லாது. நம்ம என்ன பண்றோமோ அது பாட்டுக்கு நம்மள பண்ண விட்டுரும். அதனால வந்து நம்ம மனமானது எல்லாத்துக்குமே வந்து மெயின். அதாவது நம்மளை வந்து நடத்துறதே இந்த மனம். அந்த மனம் எப்படி நம்மளை நடத்துது? இந்த மூளை வழியாக நடத்துது. நாம வந்து இந்த நம்ம இத்தனை நாள் செஷன் பார்க்கும்போது ஒண்ணு பார்த்தோம், மூளையை பத்தியும் பார்த்தோம், மனதை பத்தியும் பார்த்தோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதோட மூளையோட முன்பகுதி அப்படின்னு சொல்றோம், நியோ கார்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியை பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்றோம்? மேல் மனம் இல்லைன்னா விழிப்பு மனம் அப்படின்னு சொல்றோம். அதுவே வந்து நமது நடுமூளை, அதாவது லிம்பிக் பிரெயின் அப்படின்னு சொல்றோம். இந்த லிம்பிக் பிரெயின் என்ன சொல்றோம்? அதுதான் ஆழ் மனது, இல்லைன்னா சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு என்னன்னா, நாம வந்து இந்த இந்த வந்து கான்சியஸ் மைண்ட் அதை யூஸ் பண்ணி தான் நாம வந்து ஏதாவது புதுசா கத்துக்கணும்னா கத்துக்கிறோம். அதாவது இல்லை ஏதாவது புதுசாக நம்ம ஏதாவது முடிவு எடுக்கணுமா, அதுக்கெல்லாம் நம்ம அதை யூஸ் பண்றோம். அதாவது திங்கிங் பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. அந்த திங்கிங் பிரெயினும் இந்த கான்சியஸ் மைண்டும் ரெண்டும் ஒன்று தான். ஸோ இதுல நமக்கு வந்து ஒண்ணு மைண்டுன்னு சொல்றோம், ஒண்ணு பிரெயின்னு சொல்றோம், உறவு வந்துருது. அடுத்தது நாம வந்து லிம்பிக் பிரெயின் அப்படின்னு சொல்றோம். அதை வந்து இமோஷனல் பிரெயின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது உணர்ச்சிகள் நிறைந்த ஒரு இடம். அந்த இதுவையும் பாத்தீங்கன்னா நாம வந்து ஆழ்மனது, சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் தான் நமக்கு நல்லா தெரியும். 90% சப்கான்சியஸ் மைண்டோட தான் நாம வாழறோம். அதனால நாம யூஸ் பண்ணக்கூடிய அந்த 10% தான் நாம வந்து இன்னொரு மனதையோ, அதாவது கான்சியஸ் மைண்டையோ இல்லது திங்கிங் பிரெயினோ நம்ம யூஸ் பண்றோம். இப்ப இவங்க ரெண்டு பேரோட உறவும் நமக்கு புரிஞ்சிருக்கும்ல. இப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறாங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் அப்படி சொல்லணும்னா, ரொம்ப நாள் கழிச்சு நீங்க உங்க ஃப்ரெண்டை பாக்குறீங்க. அதாவது ஒரு 20 வருஷமாச்சு, உங்க காலேஜ்லயோ கூட படிச்சவங்க, உங்களோட எந்த தொடர்புமே இல்லை. திடீர்னு அவங்கள ஒரு நாள் பாக்குறீங்க, அவங்களோட நீங்க வந்து வெளியே போறீங்க. அப்ப வந்து உங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்கும்? நீங்க நேச்சுரலா இப்ப இருக்கு, நீங்க என்ன வயசாக வேணுமானாலும் இருக்கலாம், 40 வயசாக இருக்கலாம், 50 வயசாக இருக்கலாம், வயசு என்னவா இருந்தாலும் அவங்கள பார்த்து பேச ஆரம்பிச்ச உடனே நம்ம பின்னாடி உடனே நாம அந்த காலேஜோட அந்த வயசுக்கு அந்த ஒரு நினைவுகள், நம்ம அந்த மாதிரி ஒரு இளமையாக நம்ம மாறுறோம். அதாவது நமக்கு மனசுல என்ன வருது, அவங்கள பார்த்த உடனே ஒரு நல்ல மகிழ்ச்சி, சூப்பரான மகிழ்ச்சி, அப்படி இப்படி எல்லாம் கிடையாது, அவ்வளவு மகிழ்ச்சி நமக்கு மனசுல ஏற்படுது. அந்த மகிழ்ச்சியோட பிரதிபலிப்பு நம்ம உடம்புல இருக்கு. மகிழ்ச்சி அப்படி அடையும் போது நம்ம உடம்பானதை காட்டும். நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்னது, நம்ம பாடிக்கு வந்து மூளையோட வந்து சொல்லுது, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நான் மூளை அதுக்கு தேவையான என்னென்ன ரசாயனங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம உடம்புல வந்து அதை வந்து சுரக்க வைக்குது. அப்படி சுரக்க வைக்கும் போது இம்மிடியட்டா நம்ம என்ன பண்றோம், அந்த வந்து உணர்ச்சியை நம்ம ஃபீல் பண்றோம். இப்ப ஹாப்பியா எது தேவையோ அதுக்கு வந்து என்ன உணர்ச்சிகள் இருக்கோ அந்த உணர்ச்சிகளை வந்து நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். அதனால இதுல வந்து வந்து நம்ம மனம் என்னத்தை ஃபீல் பண்ணுதோ மூளைக்கு கொடுக்குது, மூளையானது அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு உடம்புல வந்து நம்மள ஃபீல் பண்ண வைக்குது. அதனால இந்த உறவானது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நமது மனதோட நிலை எப்படி இருக்குங்கிறத நாம வந்து பார்க்கணும். அந்த மனதோட நிலையும் இந்த உடலோட நிலையும் ரெண்டும் ஒன்னாகும் போதுதான் நமக்கு வந்து ஒரு மொத்த ஆரோக்கியமானது கிடைக்கும். நல்ல மனவளம் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து மனநலம் பிளஸ் உடல் நலம் அப்படிங்கிறது தான் நமக்கு முழு நலம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல முழுமையான ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை நமக்கு இந்த தியானம் கொடுக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம வந்து நம்மளோட மனதானது எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா விரிவடைகிறது. அப்படி விரிவடைகும் போது நமக்கு வந்து முதல்ல வந்து நான் இப்படிதான் இருப்பேன், இதுதான் என்னோட எண்ணங்கள், இதை சில சமயம் நம்ம சொல்லுவோம் ஒரு ஃபிக்ஸ்டு ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லுவோம். உன்னை பத்தி நமக்கு மாறாம ஒரு முடிவை நம்ம வச்சிருப்போம். இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு பாகக்காய் வந்து நமக்கு பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது அப்படின்னு நினைச்சோம்னா, பாவக்காய் கசப்பு நான் சாப்பிடவே மாட்டேன், அது நல்லாவே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவோட நாம இருப்போம். அது எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா நம்ம சாய்ஸை வந்து நம்ம விருப்பத்தை நம்ம மாத்திக்கிறதுக்கு தயாராக இல்லை. நம்ம ஏதோ ஒரு ஒப்பீனியனை பிடிச்சிருக்கோம், அந்த சின்ன வயசுல நம்ம எடுத்ததாக இருக்கலாம், அதை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு. அதுல எவ்வளவு வைட்டமின் இருக்கு, இதுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு கேட்க மாட்டோம், அதை அப்படியே வச்சுட்டு இருப்போம். ஆனா நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், நான் இது ஒரு வந்து நான் அதுவே நம்ம தியானம் பண்ணும்போது 4 தடவை பார்த்தாங்கன்னா சரி நமக்கு அப்பதானே பிடிக்கல, இப்ப சாப்பிட்டுதான் பார்க்கலாமே எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வந்து நமக்கு தோணும். அதனால நமக்கு வந்து புதுசாக நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவோம், பரிசோதனை பண்றது அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி பரிசோதனை பண்ணிட்டு நம்ம அந்த அதை என்ன கிடைக்குதோ அதோட முடிவை நம்ம ஏத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இப்ப வந்து நம்ம மனம் எப்படி இருக்கோ நம்ம கண்ணோட்டம் அப்படிதான் இருக்கும். இப்ப வந்து வாழ்க்கையோட கண்ணோட்டம் நமக்கு மாறுகிறது. இன்னொன்னு சொல்லணும்னா வாழ்க்கையை பார்க்கிற விதமானது நமக்கு மாறுகிறது. இப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அது என்ன நிகழ்ச்சியாக வேணா நமக்கு இருக்கலாம். அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம எப்படி பார்க்கிறோங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. அந்த நிகழ்ச்சி நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறதை பொறுத்து தான் அந்த நிகழ்ச்சி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா, இல்ல வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காம இருக்குதா, இல்ல வந்து நமக்கு வந்து அது என்ன ஒரு சோகத்தை கொடுக்குதா எப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு வந்து நான் அதாவது இதுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்சிடென்ட் நான் சொல்றேன். அதாவது வந்து நம்ம இந்தியால வந்து ராஜஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்கு. இந்த ராஜஸ்தான்ல வந்து உதய்பூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அதாவது இந்த ஜெய்ப்பூர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜெய்ப்பூர் பக்கத்துல ஒரு உதய்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து என்ன வழக்கம்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து அவங்க பணியில இருந்து ஓய்வு எடுத்துக்கிறார், அதாவது ரிட்டையர் ஆறாரு. ஒரு 25 வருஷம், ஒரு 30 வருஷம் ஒரு காலேஜ்ல வேற வேலை பண்ணலாம், இல்ல பல்கலைக்கழகத்துல வேலை பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ஆபீஸ்ல வேலை பண்ணலாம். அப்படி வேலை பண்ணிட்டு அவர் வந்து ஓய்வு எடுத்துக்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, ஓய்வு எடுத்து ஒரு வாரத்துக்குள்ள, அதாவது 3வது நாள் 4வது நாள் என்னைக்கோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா அது பெரிய விழாவா கொண்டாடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு 500 பேர் 600 பேரை கூப்பிட்டு அதுக்கு ஒரு பெரிய விருந்து வச்சு ஒரு டின்னரை கொடுத்து அதுல வந்து ஒரு பாட்டு கச்சேரியோ அந்த மாதிரி எல்லாம் வச்சு அதை அவ்வளோ அழகா செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து நானே நிறைய தடவை அந்த மாதிரி இதுக்கு போயிருக்கேன். நான் போகாம இதை நாம இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரெண்டு வகையான கண்ணோட்டத்துல பார்ப்போம். இப்ப நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது, ஐயோ என்ன நம்ம எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரேடியா எல்லாருமே டென்ஷன்ல போயிடுவாங்க, எப்படிடா நாளைக்கு நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிறத பார்த்தா என்னடா அது இந்த ஊர்ல வந்து இப்படி இதை கொண்டாட்டம் மாதிரி செலவு உண்மையா கல்யாணம் மாதிரி ஒரு செல்ல கல்யாணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து என்னடா இவங்க இப்படி செலிப்ரேட் பண்றாங்க, அப்ப இதுக்கப்புறம் கூட ஒரு வாழ்க்கை இருக்கு போல இருக்கு, இவ்வளவு நாள் நான் வேலை செஞ்சு ஒரு மிஷின் மாதிரி போயிட்டேன், இனிமேல எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்களா, ஓ இது கூட நல்லதா இருக்கே, இப்ப வந்து நமக்கு நம்ம பெரியப்பாவோ இல்ல மாமாவோ யாராவது வந்து இப்ப ரிட்டையர் ஆறாங்கன்னா அவங்களுக்கு கூட நாங்க இந்த மாதிரி சொல்லலாமே, இது நல்லா இருக்கே, அதாவது வாழ்க்கையில வந்து ஒரு பாயிண்ட் வந்து முடிஞ்சு போகல, வாழ்க்கை தொடருகிறது, அந்த தொடர்களை இந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்குன்னு இப்படி இவ்வளவு அழகா இவங்க செலிப்ரேட் பண்றாங்களே அப்படிங்கறது நான் அவங்கள பார்த்து கத்துக்கிட்டேன். அதனால யாராவது கூட சொல்லுவோம், செல்லு நீங்க வந்து ரிட்டையர் ஆனீங்கன்னா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் மாதிரியாவது ஒண்ணு பண்ணுங்கன்னு நானே மத்தவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா வாழ்க்கை இன்னும் இருக்கு, இதோட முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 மனத்தோட ஒரு ஐடியாவெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்படி நான் பார்த்தேன். இதையே சில பேரு என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க சொன்னாங்க, இது என்னப்பா அது ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு சொல்றாங்க, இப்படி ஓய்வு எடுத்துக்கிறாங்கன்னா எதுக்கு இப்படி செலவழிச்சு பணத்தெல்லாம் செலவு பண்றாங்க, இன்னும் அவங்களுக்கு வந்து ப்ராவிடன்ட் ஃபண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ரிட்டையர் ஆன உடனே அந்த சேமிப்புகள் என்ன அதெல்லாம் வரணும், அது கூட வரலப்பா, என்ன இவங்க இவ்வளோ செலவு பண்ணிருக்காங்க, இப்படி நாளைக்கு அடுத்த மாசம் 1ஆம் தேதி சம்பளம் வராதே, இவங்க எப்படி வாழ போறாங்க, இப்படி இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம இவங்க பாட்டி இருக்கிற பணத்தை எல்லாம் சொல்லிட்டு இப்படி செலவழிக்கிறாங்களே, ஒரு 60 70 அந்த ஒரு 50-40,000 ரூபாய் செலவழிக்கிறாங்களே, இது எப்படிப்பா பாசிபிள், இது எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, இதுல நிகழ்ச்சி ஒண்ணுதான், அவங்க வந்து எதுக்கு பண்றாங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு. நான் வந்து அதை புதுசா கத்துட்டு ஓ இதுக்கப்புறம் கூட ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்த ஒரு கண்ணோட்டம் ஒண்ணு. இன்னொன்னு வந்து நாளைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அதை தெரியாம செலவழிச்சாங்களே அப்படிங்கிறது இன்னொரு கண்ணோட்டம். நிகழ்ச்சி ஒண்ணுதான், அது வந்து மகிழ்ச்சியும் கிடையாது சோகமும் கிடையாது. ஆனா நம்மளுடைய கண்ணோட்டம் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப மாறுதலாக இருக்கு. இதுவே நாம வந்து ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல ஒரு மனமானது நல்ல வளர்ந்த மனமாக இருக்குமானால் எதுலையுமே ஒண்ணு புதுசா பார்க்கும்போது ஓ இது இப்படி இருக்கா இது இருக்கான்னு நம்ம வந்து கத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை நம்ம கத்துக்கிறோம். அப்படி நம்ம கத்துக்கிட்டு நம்மளை வந்து நம்ம விரிவடைய செய்யும் போது நமது மனமானது விரிவடையும் போது நிறைய வந்து புதுசு புதுசா புதுசு புதுசா நம்மளால கத்துக்க முடியுது. இப்ப நம்ம புஸ்தகம் பலதை படிக்கிறோம். அந்த புஸ்தகம் படிக்கும் போது அதுல என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம அதை வந்து இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு மேல் நோக்கி வாழ்க்கையை நம்ம வந்து முன்னேறுறோம். அதாவது நம்ம இதை தியானம் பண்ணும்போது இப்படி வந்து இது மட்டும் வந்து பல வகையான நமக்கு மாற்றங்கள் வருது மட்டுமில்ல, பல வகையான ஹார்மோன்ஸ் இருக்கிறது, நமது மூளையிலே பல வகையான மாற்றங்கள் ஏற்படுகிறது. மதுவா சொன்னோம்னா பயம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு போறது. நமது பிரெயின்ல வந்து மூளையில வந்து ஒரு பகுதி இருக்கு, அமிக்டலா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமிக்டலாங்கிற பகுதி வந்து தியானம் பண்ணும்போது சுருங்க ஆரம்பிக்குது. அதோட உருவமானது சுருங்க ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து பயம்ங்கிறது போயிடுது. அதனாலதான் நிறைய தடவை சொல்லுவோம், Meditation பண்ண ஆரம்பிச்சுட்டா பயமே போயிடுது அப்படிங்கிறது வந்து தியானம் பண்ணும்போது நமக்கு உண்டான பயம் போகுது. நமது உடம்பு வந்து நல்ல ஒரு கரெக்டான ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா நமது மனது வந்து நல்லா நல்லா ஃபிட்டா ஸ்மார்ட்டா அப்படி இருக்கு. அதனால இந்த தியானம் நமக்கு மனதளவிலும் பயனை கொடுக்கிறது. அந்த மனமானது இந்த உடம்புங்கிறதையும் வந்து நல்லபடியாக கொண்டு போறது. அதனால ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையோட சித்திரத்தை புதுசா வரைகிறோம், நல்லா ஹாப்பியா வரைகிறோம். அதோட கலெக்ஷன் எல்லாம் நம்ம ஒன்னா சேர்த்துட்டு வரும்போது நமது வாழ்க்கையை விட முழு ஆல்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆல்பம் வந்து நமக்கு இன்னும் அழகாக இருக்கிறது. இது வந்து மனம் தோட வளம், மனத்தோட நலமை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்.